Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் சுற்றுச்சூழல் ஆர்வலர், சமூக செயற்பாட்டாளர் தோழர் piyush manush அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பாலாஜி, வணக்கம்.
ஆஹ் உச்சநீதிமன்றத்துல இப்போது ஜக்கி வாசுதேவ் நாடி இருக்காரு. குறிப்பா இது இன்றைக்கு இந்த வழக்கு பட்டியலிடப்படல அப்படின்னு சொல்லப்பட்டாலுமே அவசர வழக்காக முகுல் ரோகத்கி கேட்டதன் அடிப்படையில உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் தலைமையில இது ஏற்றுக்கொள்ளப்பட்டு இங்க தமிழ்நாடு காவல்துறை மேற்கொண்ட நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் இவர்கள் சேமிச்ச ஆவணங்களையும் ஆதாரங்களையும் குறிப்பா ஆய்வறிக்கையும் எங்களிடம் சமர்ப்பிக்கும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு தமிழ்நாடு காவல்துறைக்கு. அப்போ உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் ஜக்கி வாசுதேவால ஒரு தடுப்பு அரணை உருவாக்க முடியுது, அந்த அளவுக்கு பவர்ஃபுல் மனிதராக அவர் இருக்கிறார் அப்படின்னு எல்லாம் பேசப்படுது. அப்போ நம்ம எப்படி எடுத்துக்கிறது? நீங்க இந்த வழக்கை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபரா நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இல்ல, ஒரு நல்ல விஷயம் தான் ப்ரூவ் ஆயிருக்கு. இந்த ஆள் பயப்படுறான்ட்டு. ஜக்கி வாசுதேவ்க்கு ரொம்ப பயம் வந்துருச்சுங்கிறது இந்த ஒரு நிகழ்வு ப்ரூவ் பண்ணுது. ஏன்னா எல்லாமே தெளிவா இருந்ததுன்னா, இப்போ ஒரு தாட்டி ஒரு கொஞ்சம் வருஷம் முன்னாடி என் வீட்டுல போலீஸ் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் வச்சாங்க, ஒரு சர்ச் வச்சிருந்தாங்க. So I was not surprised. Please search பண்ணுங்கன்னு தான் சொன்னேன். இருக்கிற கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு ஏதோ காசு கொடுத்து தான் போவாங்க தவிர, பயம் இருக்கு மனுஷனுக்கு. ஏன்னா அவ்வளவு தப்பு பண்ணியிருக்கா. ஃப்ராடு, ஒரு ஒரு விஷயத்துல ஃப்ராடு எல்லாம் வெளியே வந்துரும். அண்டவாளம் தண்டவாளம் எல்லாமே. Who is Jaggi Vasudev? நல்லா புரிஞ்சுக்கோங்க ஒரு விஷயத்த. ஒரு டிசைனர் ஆஃப் ஃப்ராட்ஸ் அந்த ஆள். டிசைன் டிசைனா ஃப்ராட் பண்ணி மக்களை ஏமாத்துற ஆளு. அதுல பல டூல் யூஸ் பண்ணுவாரு. தியானலிங்கம், லிங்க பைரவி, ஆதியோகி, இதெல்லாம் அவரோட யந்திரங்கள். அதை யூஸ் பண்ணி மக்கள் கிட்ட இல்லாத இல்லாத இல்லாதது சொல்லிட்டு, அந்த மனுஷன் யோகா பிராக்டிஷனர் நல்லா இருந்தாருன்னா அவருக்கு எதுக்குங்க ஸ்ட்ரெஸ்ல பிரெயின் வெடிக்குது? அத்தனை மர்மங்கள் அந்த ஆசிரமத்துல இருக்கு. First let us start. கேஸை நீங்க இவரோட கேஸ் விசாரிச்சீங்கன்னா விஜயோட கேஸ் எடுத்து வைக்கணும். இன்னைக்கு கூட அந்த கேஸ்ல இந்த மனுஷன் உள்ள போக வேண்டிய ஆளு. ஏன்னா எவிடன்ஸை டிஸ்ட்ராய் பண்றாரு. வைஃப் இறந்து போயிடுது, இன்ஃபார்ம் பண்ணாம அத்தாரிட்டிஸ் கிட்ட, வீட்டுக்காரங்களை இன்ஃபார்ம் பண்ணாம பஸ்மம் பண்ணிட்டார். நைட்டோட நைட் எரிச்சு விட்டான். அப்புறம் கேட்டா மகா சமாதிங்கிறான். எவ்வளவு டிகால்ட்டி இது. மகா சமாதினா புதைப்பாங்க இல்ல, it would have been celebrated அன்னைக்கு. டக் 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 டக்குன்ட்டு எரிக்க மாட்டீங்க. த்ரீ not two F I R ஆச்சு. அந்த எஃப்ஐஆர் எப்படி மூடப்பட்டது? அது டிஎம்கே கவர்மெண்ட் கலைஞர் தான் ஹெல்ப் பண்ணாரு அன்னைக்கு. ரொம்ப சேட் இல்ல, ரொம்ப பாவம். அப்புறம் செகண்ட், இவர் பேசின எல்லா என்விரான்மெண்டல் இஷ்யூஸ்லயும், அது ப்ராஜெக்ட் கிரீன் ஹேண்ட்ஸா இருக்கட்டும், காவேரி காலிங் ஆகட்டும், ரேலி ஃபார் ரிவர்ஸா இருக்கட்டும், சேஃப் சாயில் ஆய்ப்பு இருக்கட்டும், எல்லாத்துலயும் ஃப்ராட் தான், எல்லாத்துலயும் பொய் பித்தலாட்டம், false claims. Forty four acre land case இன்னும் பெண்டிங் இருக்கு.
நாற்பத்தி நாலு ஏக்கர் நிலத்தை அங்க மலைவாழ் மக்களுக்கு போக வேண்டிய நிலத்தை, பூதான்ல கொடுத்த நிலத்தை, அமெரிக்கன் கவுண்டரோட நிலத்தை, அமெரி அது ஒரு கவுண்டரோட நிலம் அந்த டைம்ல லேண்ட் சீலிங் ஆக்ட்ல எடுத்தது. அவர் அமெரிக்கா போனாலும் அமெரிக்கன் கவுண்டர் அவர் பேரு. அந்த அமெரிக்கன் கவுண்டரோட நிலத்தை இவர் எப்படி கையகப்படுத்தினாரு?
ஓகே.
இவர் கண்ட்ரோல் எப்படி இருக்கு அந்த நிலம்? அந்த கேஸ் பெண்டிங்ல இருக்கு, ஆர்பி என்கொயரி இருக்கு. இன்னைக்கு கூட அரசாங்கம் நினைச்சதுன்னா பத்தே நாள் தண்டவாளம் தண்டவாளம் கழட்டிடலாம் அந்த ஆளுக்கு.
ஆனால் வாதமே என்ன முன்வைக்கப்படுதுன்னா, ஐயாயிரம் பேர் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரமத்துல நூத்தி ஐம்பது காவல்துறையினர் எல்லை மீறிட்டாங்க, விசாரணை மேற்கொண்டுட்டாங்க, ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட்ஸை உருவாக்குறாங்க.
என்ன எல்லை மீறிட்டாங்க? என்ன எல்லை மீறினாங்க?
இல்ல அப்படி செல்லக்கூடாதுன்னு இப்போ உச்சநீதிமன்ற நீதிபதி சந்திரசூடே சொல்றாரு இல்லையா? இப்போ அந்த மாதிரியான நிறுவனங்களுக்குள்ள நீங்க போயிருக்க கூடாது.
சந்திரசூடுக்கு என்னப்பா அவர் சொல்லுவார்ப்பா? எப்பா பாலாஜி, சுப்ரீம் கோர்ட் என்னப்பா? சுப்ரீம் கோர்ட் சொல்லும்பா. அது இந்தியா இந்த நாடகத்தை பார்த்துட்டே இருக்குல்ல. சுப்ரீம் கோர்ட்டோட நாடகத்தை இந்தியா எவ்வளவு நாளா பார்த்துட்டு இருக்கு சொல்லுங்க பாக்கலாம். அதானி எப்படி காப்பாத்துறது, மோடி எப்படி காப்பாத்துறது, இதுதான் கண்டிப்பா பார்த்துட்டு இருக்கோம். Bail is the rule, jail is the exception சொல்ற சந்திரசூடு ஏன் இதெல்லாம் இவருக்கெல்லாம் பார்க்க மாட்டாரா? உமார் காலித் உள்ள இருக்காங்க, டெல்லி ரேட் கேஸ்ல உள்ள இருக்காங்க அத்தனை பேர், பீமா கோரேகாவ் கேஸ்ல இத்தனை நாளா உள்ள இருக்காங்க. இடி பண்ற அட்டூழியத்தை வந்து பார்த்துட்டு இருக்கு வேடிக்கை. அந்த சரி, அந்த சண்டிகருக்கு அவ்வளவு சந்திரசூட் பேசினார்ல, அந்த ஒரு சண்டிகர் மேயர் ஞாபகம் இருக்கா அந்த எலெக்ஷன்ல?
ஆமா
ஒருத்தன் ஃப்ராட் பண்ணான்ல, மேயர் எலெக்ட் பண்ணான்ல, அது என்னாச்சு அந்த கேஸ்?
ஆமா,
அவனும் போயிட்டான் அந்த ஆளு,
வெளியில தான் இருக்காரு.
ஒண்ணுமே நடக்கல இல்ல. சுப்ரீம் கோர்ட்டுக்கு என்னங்க? See, judiciary has made itself a laughing stock in the கண்ட்ரிங்க. Let us have no doubts about it. அதுல எந்த விதமான சந்தேகமும் வேணாம் நம்மளுக்கு. ரொம்ப பாவமா இருக்கு, ரொம்ப ரொம்ப பாவமா இருக்கு. நிறைய கேசஸ் லிஸ்ட் அவுட் பண்ணலாம். ஸோ அதனால ஆனா மக்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த விஷயத்துல என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க நீங்க? சிம்பிளான விஷயம். நூத்தி ஐம்பது போலீஸ் உள்ள போயிருக்குன்னா நீங்க ஐயாயிரம் பேர் உள்ள இருக்கீங்க, ரெசிடென்ஸ் இருக்கீங்க, ஒரு என்கொயரிக்கு வராங்கன்னா அங்க அவங்க ரொம்ப மரியாதையோட போலீஸும் நடந்துக்கிட்டாங்க. அங்க எந்த விதமான ஒரு பிரச்சனையும் நடக்கல. அது ரொம்ப தெளிவா இருக்கு. ஏன்னா எவ்ரிதிங் சிசிடிவி கேமரா வச்சிருக்காங்க எல்லா பக்கமும், அவங்க நல்லா ஷூட் பண்ணிருப்பாங்க, எல்லாம் பண்ணிருக்காங்க பண்ணிருக்காங்க. பட் இங்க நம்மளோட கேள்வி என்ன இருக்குன்னா, இவ்வளவு நாள் பாதுகாக்கப்பட்ட இவன் ஜக்கி சுபஸ்ரீயோட கேஸ் எடுத்துக்கோங்க. அந்த பொண்ணு ஓடி போகுது, சைலன்ஸ் ப்ரோக்ராம்க்கு வந்திருக்கு, ரெசிடென்ட் இல்ல, வெளியே இருக்கு, தங்கி இருக்கு, ஓடி போறான். எதுக்கு ஓடி போறான் யாருக்குமே புரியல. இவன் இந்த கேம்பஸ்ல தான் இருந்துச்சு, சிசிடிவில பதிவாகுது. ஒரு இடத்துல போய் பதிவானதுக்கு அப்புறம் காண போயிடுறாங்க. தேடி பார்த்தா ஒரு புதருக்குள்ள ஒரு கிணறு இருக்கு. புதரு பயங்கரமான புதரு, அதுக்குள்ள ஒரு கிணறு இருக்கு. அந்த அம்மாக்கு எப்படி தெரிஞ்சது புதர் இருக்கு கிணறு இருக்குன்ட்டு? ஆனா அதோட சடலம் கிடக்குது பத்து நாள் கழிச்சு.
ரைட்.
ரொம்ப சேடா இருக்குங்க. ஒண்ணும் மரமும் இல்லை அங்க, ரெண்டு இல்ல மூணு இல்ல, போயிட்டே இருக்கு லிஸ்ட். இப்ப பாஸ்கோ கேஸ்ல ஒரு வழக்குல ஒரு டாக்டர் அரெஸ்ட் ஆகலாம், சரவணமூர்த்தி. ஒரு டாக்டர் ஒரு ஃபீமேல் ஸ்டூடெண்ட்ஸை தொட்டிருக்கவே கூடாது, ஃபர்ஸ்ட் கேஸ். நிறைய பேர் இப்போ இப்போ அவன் சொல்றான், நான் ஸ்டெத்தஸ்கோப் தான் வச்சேன், நான் அதுதான் வச்சேன், நான் இதுதான் வச்சேங்கிறான். நீ எங்க, உனக்கு என்ன வேலை இருக்காங்க? கைட்லைன் சொல்லுது, மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் கைட்லைன்ஸ் இருக்கு, ரொம்ப தெளிவா இருக்கு. ராஷ்டிரிய பால் சுவாஸ்திய யோஜனா கைட்லைன்ஸ் தெளிவா இருக்கு.
ஃபீமேல் டாக்டர் தான் இருக்கணும். Female doctor has to check. அதுல என்ன இருக்கு? நீ எதுக்கு அமிச்ச? ஒரு பத்தொன்பது வேன் ஓடிட்டு இருந்ததா இப்ப மூணு தான் ஓடுது. பதினாறு வேன் கண்டம் பண்ணிட்டா. அப்படி மக்கள் காசு தானே, இவனுக்கு என்ன போச்சு? சுயமா சம்பாரிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். அவ்வளவு பெரிய ஃப்ராடுங்க, ஒன்னுத்து தெரியாது மண்ணாங்கட்டி. எப்படி மோடி வந்து இந்த டெலிபிராம்டர் பார்த்து பார்த்து பேசுறதோ, இந்த ஆள் உளறிட்டு இருக்காங்க. என்விரான்மெண்ட் பத்தி ஒரு மாங்க தெரியாது, சுற்றுச்சூழல் பத்தி ஒரு மாங்க தெரியாது. இந்த ஆள் பேச்செல்லாம் கேட்டு இங்கிலீஷ் நல்லா பேசுற அப்படி, அதுல சந்தேகமே இல்லை. இங்கிலீஷ் நல்லா பேசி இந்த வார்த்தை அங்க போடுறது, அங்க போடுறது, இங்க போடுறது, மம்பல் ஜம்பல், அது போடுறது, இது போடுறது, ஒரு ஒரு ஆன்டிடோட் கொடுக்கறது, மிரட்டுறா அப்படி. அவர் கையில எழுதுன சி அந்த ஆள் ஒரே ஒரு விஷயத்துல தப்பிச்சிட்டாங்க, மீடியானால தப்பிச்சிருக்கான் பாலாஜி. மீடியாவோட பெரிய தவறு இருக்கு, ஈஷோட வெர்ஷனே போட்டுட்டு இருக்காங்க. நான் பப்ளிக் மீட்டிங் கூப்பிட்டோம், டுவெண்ட்டி எய்த் அன்னைக்கு பப்ளிக் மீட் வச்சிருந்தோம். ஒரு மீடியா சேனல் கேரி பண்ணல, எல்லாம் மைக் வச்சிருந்தாங்க. இதுல Sun T V, Kalaignar T V, Dravidian stocks, every one included. ஈஷோட வெர்ஷனே carry பண்ணிட்டு இருக்காங்க எல்லாமே. What nonsense. சிம்பிளான இது, சிம்பிளான விஷயம். ஒரு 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 கேள்வி கேட்கறாங்க இந்த மனுஷனை, கோவம் வந்துரும் டப்புன்ட்டு. சின்ன கேள்வி கேளுங்க, அன்கம்ஃபர்டபுளா ஒரு கேள்வி கேளுங்க, கோவம் வந்துரும். பொய்யா பேசுவா அப்படி. நான் ஒரு கோடி மரம் நட்டிருக்கேன், ஐம்பதாயிரம் லட்சம் மரம் நட்டிருக்கேன், இங்க நட்டிருக்கேன், அங்க நட்டிருக்கேன், இல்ல எல்லாம் பொய், வாயில வர்றதெல்லாம் பொய். அப்ப இவன் ஒரு துருவியா? இவ்வளவு பொய் பேசுறாலும் ஒரு துருவியா? ஒரு ஃப்ராடு தான். ஒரு ஃப்ராடுக்கு மேல ஒரு ஃப்ராடு பண்றது தான் இவனோட வேலையே. எல்லாத்தையும் ப்ரூவ் பண்ணிட்டோம். ஒரு ஒரு எலிஃபென்ட் பத்தி ஒரு கேள்வி கேட்கிற ஒரு லா காலேஜ் ஸ்டூடெண்ட், ஒரு எலிஃபென்ட் பத்தி ஒரு கேள்வி கேட்கிற ஒரு லா காலேஜ் ஸ்டூடெண்ட், என்ன மிரட்டு மிரட்டுறான் அந்த பொண்ணு. உன்னை இருபது லார் உன் மேல போட்டுருவேன். காலேஜ் போயிருக்கான், ஏதோ ட்ரூத் ஃபார் ஷூர்ன்ட்டு ஏதோ ப்ரோக்ராம், இது வேணா கேள்வி கேளுங்கன்ட்டு. ஒரு பையனை கேள்வி ஒரு பையன் கேள்வி கேட்டான். ஆஹ் அந்த பொண்ணை மிரட்டுறா அப்படி, இருபது வருஷம் ஆயிடும் நான் உன் மேல கேஸ் போட்டேனா வெளியே வரதுக்கு, இருபது லாயர் வச்சு போடுவேன், நீ காலங்காலமா கோர்ட்லயே இருக்கணும். அண்ட் இந்த ஆளே என் கேஸ்ல எழுதி கொடுக்குறாரு. என்கிட்ட எழுத்து, அந்த மனுஷனோட ஈசா ஃபவுண்டேஷனோட எழுத்து மூலியமா என்கிட்ட இருக்கு. இது எலிஃபென்ட் காரிடார் இல்ல, இது எலிஃபென்ட் ஹேபிடேட்டுங்கிறான். எலிஃபென்ட் வழித்தடம் இல்ல, எலிஃபென்ட் இருப்பு இடம்ங்கிறான். ஏன்டா பிச்சைக்கார பயலே, ஏ எலிஃபென்ட் ஹேபிடேட்னு என்கிட்ட எழுதி கொடுத்துருக்க, எங்க போனாலும் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ்க்கு எலிஃபென்ட் இல்ல அப்படிங்கிறான்.
ரெண்டுமே குற்றம் தானே?
எவ்வளோ பேமாலையா இருப்பான் பாருங்க, நினைச்சு பாருங்க. He's a wild life damager, save சாயிலுங்கிறானே. பக்கத்துல இருக்கிற தோட்டத்துல எல்லாம் அவனோட கழிவு தண்ணியை லீக் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. ஐயாயிரம் பேர் இருக்காங்கல்ல, சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் இருக்கணும்ல, காட்டுப்பகுதி பக்கத்துல இருக்கல்ல, என்ன பண்ண அந்த சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டுக்கு நீ அப்படியே விடுறான். சேவ் சாயில் வேற இவனுக்கு, நினைச்சு பாருங்க. சோ பாஸ், இது ஒரு நல்ல விஷயம், மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க. supreme court ஓடி போனான்ல, இதுல மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க எவ்வளவு பெரிய அயோக்கிய பையன் இவன், நிறைய மறைக்கிறதுக்கு இருக்கு, அதனாலதான் ஓடி போறான். ஓப்பன் ஃபார் அன் இன்வெஸ்டிகேஷன் இல்ல.
இல்ல, இது நம்ம குறிப்பிட்ட இந்த வழக்குக்கு மட்டும் நான் சொல்றேனே, இப்ப ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷன் போடப்பட்டு இப்ப அதற்காக சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு வந்து இப்ப supreme court வரைக்கும் அது போயிருக்கு. இப்ப அவங்க நேரடியா கான்ஃபரன்ஸ் மூலியமாக அந்த பெண்கள்கிட்ட பேசி அந்த பெண்களே ஒத்துக்கிட்டாங்க, எங்களுடைய தனிப்பட்ட விருப்பத்தின் பேர்ல தான் அந்த ஆசிரமத்துல இருக்கிறோம், தனி எங்களுக்கு வற்புறுத்தல்லாம் எதுவுமே கொடுக்கல.
சார் பாலாஜி வீடியோ கான்ஃபரன்ஸ்ல பாலாஜி நேரடியா சென்னை ஹைகோர்ட் வந்திருந்தாங்க ரெண்டு பொண்ணுங்களும். இப்ப கேஸ் அது கிடையாது.
காமராஜ் சார் கிட்ட கேட்க ஜட்ஜு வந்து ஏங்க இப்போ கொண்டு வரீங்க, எட்டு வருஷமா போராடிட்டு இருக்கீங்க, ஏன் திரும்பி இப்போ ஹேபியஸ் கார்பஸ் போட்டு பொண்ணுங்க தான் அவங்க இஷ்டத்துக்கு இருக்காங்கிறாங்க. அப்ப அவர் ஒன்னும் சொ- என்ன சொன்னார்னா, ஐயா இப்ப பாஸ்கோ வழக்கு ஒண்ணு நடந்திருக்கு, ஒரு பன்னெண்டு பொண்ணுங்களை ஒரு சீண்ட பண்ண சீண்ட ஒரு ஒரு டாக்டர் isha foundation வேலை பார்க்கறான், ஒரு கேங் ரேப் நடந்திருக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல, இதெல்லாம் மூடி மறைச்சிருக்காங்க, மாமா வேலை பார்த்திருக்கா. அப்படி அந்த இடத்துல என் பொண்ணுங்க என்ன பண்றாங்க? கொஸ்டின் வந்து துறவியா இருந்தா இவருக்கு ஹாப்பியா இருப்பாரு. இவங்க ரெண்டு பேரும் ஒரு மாஃபியா கிட்ட இருக்கு மாட்டிட்டு முழிக்கிறாங்களே. இவன் துறவியா இருந்தா பிரச்சனை இல்லையே, டாக்டர் காமராஜுக்கு பெருமைப்படுவாரு, என் பொண்ணுங்களா எல்லாம் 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 அனைத்தையும் விட்டுட்டு துருவியா மாறிட்டாங்க பெருமைப்படுவாரு. இவன் மாஃபியா, இவன் எங்க போய் அவங்க முடிவு கட்டு இருக்கோ அங்கதான் பிரச்சனையா இருக்கு பேரண்ட்ஸ்க்கு. அப்ப அந்த கவலையை எடுக்கும் போது ஜட்ஜ் என்ன கேட்டாரு, complete list of criminal cases கொண்டு வாங்க, அது பார்க்கலாம் ப்ராக்ரஸ். இப்போ இப்போ கிருஷ்ணகிரியில ஒரு பாஸ்கோ கேஸ் நடந்தது, என்சிசி கேம்ப் நடத்துறேன்ட்டு ஒருத்தன் நடத்தினான், நாம் தமிழர் கட்சி, அது ரொம்ப இதாச்சு இல்ல, அந்த மனுஷன் இறந்துட்டான்.
ஆமா,
இறந்ததுக்கு அப்புறம் கூட அந்த கேஸ் லைவா இருக்கு, டீச்சர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, அந்த ஆளு கேஸ் இருக்கும்போது பிரின்சிபல் அரெஸ்ட் ஆயிருந்தாரு, கரெக்டா?
எஸ், ஆமா.
அப்ப இந்த கேஸ்ல டாக்டர் மட்டும் எப்படிங்க அரெஸ்ட் ஆவாரு?
நிர்வாகம் என்ன செஞ்சது?
டாக்டர் எப்படி உள்ள போனாரு? டாக்டர் ஸ்கூலுக்குள்ள எப்படி போனாரு? யார் பர்மிட் பண்ணாங்க? கம்ப்ளீட்டா என்கொயரி பண்ணோம்ல. Where is all that enquiry?
இல்ல, ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நூத்தி ஐம்பது அதிகாரிகள் உள்ள போறது அப்படின்றதே ஒரு பெரிய ஆச்சரியமா தானே இருந்தது. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு தமிழ்நாடு தரப்புல இருந்து கிளாரிஃபை பண்றாங்க உச்ச நீதிமன்றத்துல, இல்ல காவல்துறைகள் மட்டும் இல்ல, குழந்தைகள் நல அதிகாரிகள் இருந்திருக்காங்க, சமூக நல அதிகாரிகள் இருந்திருக்காங்க, இத்தனை பேரும் சேர்ந்துதான் விசாரணை நடத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா சார், நாங்க வந்து சொல்றேன்ல, twenty eighth we had a press meet. இந்த கேஸ் வழக்கு வந்தது I think so ஒன்னாம் தேதி நினைக்கிறேன், முப்பத்தி ஒன்னா முப்பதோ முப்பதோ முப்பது முப்பத்தி ஒன்னு முப்பதோ முப்பத்தி ஒன்னு நினைக்கிறேன், இந்த தேர்ட்டியத் வந்தது.
முப்பது முப்பது முப்பது.
டுவெண்ட்டி எய்த் நாங்க பிரஸ் மீட்ல ரொம்ப தெளிவா கேள்வி கேட்டிருந்தோம், இந்த பாஸ்கோ வழக்குல என்ன ஆகிருக்கு, what happen to it, அப்படியே கலப்பல எப்படி வச்சிட்டீங்க கேஸை போட்டு? அந்த two thousand twenty one gang rape case என்ன ஆச்சு, what happen to that? அதுல யார் மாமா வேலை பார்த்திருக்கா? பொண்ணை கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்க வச்சா கூட கேஸ் is live இல்ல. எல்லாம் கேட்டாச்சு பாலாஜி. இது இது வந்து என்னன்னா சரி, ரொம்ப வருத்தத்துல எல்லாம் பேசல, எங்களுக்கு தெரியும் ஸ்ட்ரகிள் லாங்கா இருக்கும். இது ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரகிள் கிடையாது எனக்கு. நாளைக்கு நாலாம் தேதி கிரிமினல் லிஸ்ட் வர வேண்டியது பதினெட்டாம் தேதி வரும், அவ்வளவுதான். டீலேஸ் எல்லாம் ஒரு புதுசு கிடையாது எங்களுக்கு. ஆனா ஜக்கிக்கு ஒரு சொல்லிடுறேன், we will not rest until justice is done, truth will win. உண்மை ஜெயிக்கும். நீ ஒரு பொய் பேசுற ஆசாமி, நீ நீ பொய் பேசியே நீ வந்து நீ ஏகப்பட்ட பவர் சம்பாரிச்சுட்ட, ஏகப்பட்ட பணமும் சம்பாரிச்சுட்ட. உன் பவரும் உனக்கு உதவாது, உன் பவரும் உனக்கு உதவாது. உண்மை ஜெயிக்கும், ஜெயிக்கிற வரைக்கும் பார்ப்போம்.
நன்றி, நிறைய விஷயங்கள் ஆணித்தரமா பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி பாலாஜி.